பவானியில் பெண் ஒருவர் கத்தரிக்கோலால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Erode மாவட்டம் பவானி கல் தொழிலாளர் வீதியை சேர்ந்தவர்கள் செல்வம், ஜோதி தம்பதி. இவர்களுக்கு சங்கர் என்ற மகன் உள்ளார். ஜோதியின் தங்கை கல்பனா அதே பகுதியில் வசித்து வருகிறார். சம்பவத்தன்று மதுபோதையில் வீட்டிற்கு வந்த செல்வம் ஜோதியை கடுமையாக தாக்கியுள்ளார். ஜோதி தனது தங்கை கல்பனாவிற்கு போன் செய்து நடந்ததை கூற ஜோதியின் வீட்டிற்கு கல்பனா விரைந்தார். மதுபோதையில் இருந்த செல்வம் அருகிலிருந்த கத்தரிக்கோலை எடுத்து ஜோதியை குத்த முயற்சித்த போது தடுக்க வந்த கல்பனாவையும் கத்தரிக்கோலால் குத்தியுள்ளார். காயம்பட்ட ஜோதி சரிந்து விழுந்த நிலையில் குத்தப்பட்ட கல்பனா இரத்தப்போக்கு ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்ட செல்வம் அங்கிருந்து தப்பி சென்ற நிலையில் சப்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் உயிருக்கு போராடிய ஜோதியை மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் கல்பனாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தப்பி ஓடிய செல்வத்தை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.